வயிற்றில் இருக்கிற ஒரு 3 மாத குழந்தை. இப்ப நான் படிக்கல, யார் படிக்கிறாங்க? அவங்க படிக்கிறாங்க. ரொம்ப அமைதியா கேளுங்க. அம்மா அம்மா, உங்க சின்ன செல்லம் பேசுறம்மா. பெரியக்கா எங்கம்மா? பள்ளிக்கூடம் போயிருக்காங்களா? சின்னக்கா அவங்களுமா? ரெண்டு பேருமே என் மேல எவ்வளவு அன்பா இருக்காங்க. நீங்க படுத்திருக்கும் போது அந்த ரெண்டு பேரும் வந்து எனக்காக உங்க வயித்துல முத்தம் கொடுக்கும் போது எவ்வளவு கூசுது தெரியுமா? அவங்க பரவாயில்லம்மா, இந்த அப்பா தான் மோசம். முத்தம் கொடுக்கறேன்னு சொல்லி மீசையால குத்த குத்த எவ்வளவு வலிக்குது தெரியுமா? நான் வெளியில வந்ததும் மொத முத்தம் உங்களுக்கு தாம்மா, ரெண்டாவது சின்னக்காவுக்கு, மூணாவது பெரியக்காவுக்கு, கடைசியா தான் அந்த கம்பளி பூச்சி மியூசிக். ஐயோ அம்மா அம்மா, அப்பா கிட்ட சொல்லிடாதீங்க, அடிச்சிட போறாங்க. அக்காங்க எப்படிமா இருப்பாங்க? உங்களை மாதிரியா? அப்பா மாதிரியா? நீங்க எப்படிமா இருப்பீங்க? என்ன மாதிரி தானே. உங்களையெல்லாம் உடனே பார்க்கணும் போல ஆசையா இருக்குமா? ஆசை ஆசையா இருக்குமா? எப்பம்மா உங்களை எல்லாம் பார்க்கலாம்? இன்னும் 7 மாசம் கழிச்சா? ஐயோ, அவ்வளவு நாள் எப்படி தாங்குவேன்? மெதுவா மெதுவா உட்காருமா. கண்ணாடி குடுவைக்குள்ள மீனு மாதிரி உங்க வயிற்றுக்குள்ள நானு. என்னம்மா தொலைக்காட்சியா? ஏம்மா அதை போட்டதுமே ஒரே பொம்பளைங்களோட அழுகை சத்தமா கேட்டுக்கிட்டே இருக்கு. ஐயோ ஐயோ, நீங்க எதை மாத்தினாலும் அதுதான். ஏம்மா எதையோ சாப்பிட வாயில வச்சுட்டு சாப்பிடாம வச்சுட்டீங்க, எனக்காகவா சாப்பிட மாட்டேங்கிறீங்க? வேணாம் வேணாம், நீ சாப்பிடுமா, நான் தாங்கிக்கிறேன். யாரோ கதவை தட்டுறாங்க. மெதுவா மெதுவா எந்திரிமா. யாரு? அப்பாவா? அப்பாவும் நீங்களும் எங்கம்மா புறப்பட்டுட்டீங்க? மருத்துவமனைக்கா? எனக்காகவா? எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன். என்னம்மா மருத்துவர் என்னென்னவோ கருவிகள் வச்சு பார்க்கறாரு, பார்த்துட்டாரா? அப்பா தப்பிச்சிட்டேன். உங்களுடைய இதய துடிப்பு ஒலியில மருத்துவர் என்ன பேசுறாருங்கிறதே காதுல சரியா விழம்மா. என்ன, நான் என்ன குழந்தைன்னு தெரிஞ்சிடுச்சா? ஏய், நான் பெண் குழந்தையா? ஏய், பெரியக்கா மாதிரி சின்னக்கா மாதிரி நானும் உங்களுக்கு செல்ல குழந்தை இல்லம்மா. என்னம்மா அப்பாவும் நீங்களும் அமைதியா இருக்கீங்க?
ஏம்மா அம்மா ஏம்மா பேச மாட்டேங்கிறீங்க? அப்பா என்னம்மா சொல்றாங்க? 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க, மூணாவது ஆணா இருக்கணுமேனு தான். இது வேணாங்க. அம்மா அம்மா அப்பாவோட மீச குத்துச்சுன்னு சொன்னனே, அதுக்காகவா அப்பா கோபமா பேசுறாங்க? அம்மா நான் பிறந்ததும் அப்பாவுக்கே முத முத்தன்னு சொல்லுமா. அம்மா அப்பா சொல்றதை ஏம்மா மறுத்து பேச மாட்டேங்கிறீங்க? அப்ப உங்களுக்கு நான் வேணாமா? அப்படி நான் என்னம்மா தப்பு செஞ்சேன்? அம்மா அப்படியே அழிக்கலான்னு நினைச்சா கூட கொஞ்சம் பொறுங்கம்மா. நான் பிறந்து வந்ததும் உங்க முகத்தை அம்மா, உங்க அழகு முகத்தை ஒரே தடவை ஆசை ஆசையா பார்த்துக்கிறேன். அக்காங்களை அப்பாவை ஆசை ஆசையா ஒரே ஒரு தடவை பார்த்துக்கிறேம்மா. வானம், பூமி, மரம், குயில் எல்லாத்தையும் ஒரே ஒரு முறை கடைசியா பார்த்து முடிஞ்சதும் கள்ளிப்பாலோ பாலில் நெல் கலந்தோ குடுமா, குடிச்சிடுறேன். எங்கம்மா எங்கம்மா போறீங்க? ஓ, எல்லாம் தயாராகிடுச்சா? மருத்துவரையா மருத்துவரையா, என்னை கொல்ல நீங்க தயாராகிட்டீங்க, பரவாயில்லையா. ஆனா ஒரே ஒரு வேண்டுதல், என்னை கொல்லும்போது எங்க அம்மாவுக்கு, என் ஆசை அம்மாவுக்கு எந்த ஒரு சின்ன வலியும் இல்லாம என்னை கொன்னுடுங்கய்யா. அது போதும் எனக்கு, அது போதும். அம்மா அம்மா அம்மா. கைத்தட்டுகிற என்னுடைய அன்பான ஆண்களே, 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 இவர்கள் கல்லூரிக்குள் நுழைவதற்கு இந்த கள்ளிப்பாலையும் பாலில் கலந்த நெல்லையும் தாண்டித்தான் பிறந்திருக்கிறார்கள். இந்த சமூகத்தில் பெண் குழந்தைகளுக்கு ஏன் படிப்பு என்று தடுத்த ஆணாதிக்க சமூகத்தின் மூளைக்குள் ஏற்பட்ட மாற்றத்தால் தான் ஆண் மாணவர்களே உங்களுக்கு சமமாக இன்றைக்கு பெண்கள் வரிசை கட்டி அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி வந்திருக்கிற அவர்களுக்கு அவர்கள் பெற்றோர்கள் தருகிற பாதுகாப்பை விட, இந்த கல்வி நிறுவனம் தருகிற பாதுகாப்பை விட, ஒவ்வொரு மாணவனும் நீ என் தோழி, என் சகோதரி என்று நீங்கள் அந்த பெண்களை பாதுகாப்பதற்கான ஒரு நண்பர்களாக வாழ்கிற ஒரு நட்பு காலம் கல்வி வளாகத்தில் உருவாக்க என் அன்பான ஆண் மாணவர்களே நீங்கள் உறுதி கொள்ளுங்கள்.